வணக்கம் Anthonyin Alapparaigal. ஒரு மிகப்பெரிய ஃபாரின் ஆர்டரு. நம்மள்ட்ட என்னென்ன பொருள் இருக்கோ அவ்வளோத்துலேயுமே 1 கிலோ 2 கிலோ எல்லா கருவாடுலையுமே எனக்கு 2 கிலோ வேணும் 1 கிலோ வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் கருவாடுனா எங்களுக்கு அவ்வளோ பிரியம், இங்கே வச்சு ஏற்கனவே வாங்கி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு, ஃபாரினுக்கு வாங்கிட்டு போகிறோம் எல்லாத்துலேயுமே அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்லேயுமே 2 2 கிலோ 1 கிலோ வாங்கி கொண்டு போகிறாங்க. எவ்வளோ அழகாக நாங்கள் பேக்கிங் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே அவங்களுக்கு ஃபாரினுக்கு கொடுத்துட்றதுக்கு தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஃபாரினுக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம பொருளை தேடி வந்து நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்து வாங்குறன்றது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எத்தனையோ விஷயங்களை தாண்டி நம்மள்ட்ட வந்து இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுக்குறன்றது நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கை. குவாலிட்டியாகவும் இருக்கும், பொருளும் தரமாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மெயினாக பழைய ஸ்டாக்லாம் இவங்க கொடுக்க மாட்டாங்க, பொருள் தரமாக கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையை நம்ம மேலே வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையை நம்ம 100% காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றுறதுக்காண்டி தான் நம்ம அவங்களுக்கு தரமான குவாலிட்டியில் எல்லாமே பக்காவாக பேக்கிங் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி ஃபாரினுக்கு கொடுத்து விடணும், நண்பருக்கு கொடுத்து விடணும், ஃபாரினுக்கு அனுப்பணும், பையன் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கான், பையன் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், நல்ல பொருளை தரமான குவாலிட்டியில் கருவாடு கொடுக்கணும், ஊறுகாய் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணுங்கள். அதுக்கு உகுந்த மாதிரி தரமான முறையில் நான் கருவாடு அனுப்புவேன். அந்த நம்பிக்கையோடு வாங்க.